புதுக்கோட்டை மாவட்டம் மாந்தாங்குடியில் ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிலைகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் முத்துப்பழம்பதி இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். முத்துப்பழம்பதி, இந்த சிலைகள் எப்படி கண்டெடுக்கப்பட்டன? தொல்லியல் துறை சார்பில் இந்த சிலையுடைய பின்னணி குறித்தும் சிறப்புகள் குறித்தும் என்னென்ன தகவல்கள் எல்லாம் தெரிவிக்கப்படுகிறது?
வேதவல்லி, தமிழகத்திலேயே அதிக தொல்லியல் எச்சங்கள் நிறைந்த மாவட்டமாக புதுக்கோட்டை மாவட்டம் திகழ்கிறது. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் பொற்பனைக்கோட்டையில் ஏற்கனவே தமிழக அரசால் அகழ்வாய்வு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே போல கொடும்பாளூரில் மத்திய தொல்லியல் துறையின் சார்பில் அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில்தான் பெருங்களூர் அருகே உள்ள மாந்தாங்குடி கிராமத்தில் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த, அதாவது ராஜராஜனோட தந்தை காலகட்டம், பராந்தகர் சோழர் கால கல்வெட்டுக்கள், அதே போல சிற்பங்கள் உள்ளிட்ட கிடைச்சிருக்கு. இது குறித்து தொல்லியல் புதுக்கோட்டை தொல்லியல் ஆய்வுக் கழகத்தின் நிறுவனர் மணிகண்டன் இருக்கார், கேட்போம். இப்போ இந்த சிலைகள்லாம் எப்படி கண்டுபிடிச்சிங்க, எவ்வளவு காலகட்டம் ஆச்சு, என்ன மாதிரியான சிலைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கீங்க?
இது முதலாம் பராந்தகர் காலம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவருடைய காலத்துல இந்தவதி அரையன் அப்படிங்கிற ஒருத்தர், செம்பியன் இந்தவதி அரையன் அப்படிங்கிறவர் எழுப்பின கற்றளியின் பகுதி தான் இது. இந்த எப்படி நம்ம அவர் தான் கட்டினாருன்னு நம்ம சொன்னோம்னா, பெருங்களூர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில், அந்த சிவன் கோயில் அருகில் இருக்கக்கூடிய மங்களநாயகி மங்களநாயகி கோயிலுடைய அந்த சந்நிதி முழுக்க கல்வெட்டுக்கள் இருக்கு. அந்த கல்வெட்டுக்கள் எல்லாமே இங்கிருந்து எடுத்து செல்லப்பட்ட கற்களால் கல்லப்பட்டு கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இரண்டு சிற்பங்களும் இருக்கு. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் கல்வெட்டு ஆதாரங்கள் எதுவும் கிடைக்காம இருந்துச்சு. சமீபமா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு தான் இந்த இடத்துல கல்வெட்டு ஆதாரம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுவும் பராந்தகர் காலத்தினுடைய கல்வெட்டு தான். இப்ப இங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப எழில் மிகுந்ததா இருக்கு. தமிழகத்துல இதுக்கு முன்பு கிடைத்த சிற்பங்களை விடவும் இது புதுமையானதாகவும் ஒரு தோற்றத்திலையும் அமைப்புலையும் மாறுபட்டிருக்கு. இந்த இடம் பாத்தீங்கன்னா மாந்தாங்குடின்னு சொல்ற இடம். இந்த இடத்த வந்து எடுத்தடி மேடுன்னு சொல்றாங்க இந்த ஊர் மக்கள். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் அதெல்லாம் கிடக்கு, எல்லாம் உடஞ்சி சிதிலமடைஞ்சிருக்கு. வேலி கரு, அதாவது கருவேல மரங்கள் இருக்கு. ஆனாலும் இந்த மக்கள் வந்து அதை பாதுகாத்துட்டு வராங்க. இந்த சிற்பத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொன்னோம்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான இடங்கள் வந்து பராந்தகருடைய கட்டுமானங்கள் கிடைக்கிறது இல்ல. பராந்தகருடைய கட்டுமானம் வந்து இந்த பகுதியில, அதுவும் குறிப்பா பெருங்களூருக்கும் புதுக்கோட்டைக்கும் இடைப்பட்ட அந்த பகுதியில இது கிடைச்சிருக்கிறதுங்கிறது சிறப்பு வாய்ந்தது.
வேதவல்லி, இப்ப அவங்க சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்ட சிற்பங்களும் கல்வெட்டுகளும் கிடைச்சிருக்கு. இதனை கடந்து இதனை வந்து பாதுகாக்க அரசும் அதே போல தொல்லியல் துறையினரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இம்மாவட்ட ஒட்டுமொத்த தொல்லியல் ஆத தொல்லியல் ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் எதிர்பார்ப்பா இருக்கு. வேதவல்லி.
இது போன்ற சிலைகள், பழங்கால சிலைகள் நிறைய கண்டெடுக்கப்படுகின்றன. இதனை முறையாக பாதுகாத்திட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தொல்லியல் துறையினரின் கோரிக்கை. தகவல்களுக்கும் கலந்துரையாடியமைக்கும் நன்றி முத்துப்பழம்பதி.